அஞ்சு மணிக்கு வேறு சாப்பாடு கொடுக்க மாட்டானுங்க. அஞ்சு மணிக்கு மேலே என்ன பண்ண போகிறானே தெரில. கான்ஃபரன்ஸ் பண்ணிட்டு இந்த ஃபாரஸ்ட்டில் நம்ம ப்ரீத் பண்ணுற ஏர் வேறு ஆக்சுவலாக. ஸோ அதை மிஸ் பண்ண தேவையில்லன்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்ட் எடுத்தேன். பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மை, ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் டயர்டாக இருந்தது, அதான் உண்மை.
அகத்தியர் மலையோட day two and day three time பார்த்தீங்கன்னா இப்போ செவன் பிஎம். டெக்னிக்கலாக டே ஒன்று தான், டே டூ டே த்ரீ கிடையாது. ஸோ அங்கே பார்த்ததுல ஆர்வமாக இருக்குது. அது சிக்னல் வர இடம், அங்கே மட்டும்தான் சிக்னல் வரும், வேற எங்கேயுமே வராது. ரெஸ்ட் ரூம்ஸ் போய் பார்ப்போம். ஒரு ரெஸ்ட் ரூம்ஸ் மொத்தமே ஒரு எட்டு ரெஸ்ட் ரூம்ஸ் தாங்க இருக்கும். எட்டு ரெஸ்ட் ரூம்ஸ்ல தான் கிட்டத்தட்ட நூறு ப்ளஸ் ஒரு இருபது பேர் வச்சுக்கோங்களேன், நூற்றி இருபது பேர்கிட்ட எல்லாருமே இருக்கணும். நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒர்த்தான ரெஸ்ட் ரூமான்னு கேட்டீங்க, கிடையவே கிடையாது. டிக்கெட் வாங்குற காசுல கொஞ்சம் ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் க்ளீனாச்சு வச்சிருக்கலாம். ஃபாரஸ்ட்ல எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் கிளீனிங்னஸை வந்து யாராக இருந்தாலும் பேசிக் கம்யூனிட்டிஸ் இதெல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பார்க்க வேண்டியது. எங்க அண்ணன் இந்த பிரச்சனை ட்ரீம் லோன் போட்டுட்டு இருக்காரு. கண்டிப்பா மூணு கோடி அடிச்சிருவேன் தம்பின்னு சொல்லிட்டு இவ்வளோ நைட்லயும் அந்த சிக்னல் வர இடத்துல என்ன நடக்குதுன்னு தான் தெரியல. அந்த இடத்துல மூணு டீம் போட்ட ஒரே ஆள் எங்க அண்ணன் தான்.
இப்போ அன்றைக்கி மூணு கோடி அடிச்சிருவேன். ஓகே, பார்த்துக்கலாம். அந்த மனுஷன் பாவம் பஜ்ஜிலாம் கொடுத்தாரியா, ஒரு ஐநூறுரூபாச்சும் கொடுக்கணும் அவருக்கு.
கைடை கம்பல்சரி விட்டுறாதீங்க. கைடு இல்லைன்னா டீ பஜ்ஜி கூட கிடைக்காது. அவர் தான் உங்களுக்கு வாங்கி தரணும், எத்தனை பேர் டீ பஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டு டின்னருக்கு டைம் ஆச்சு, seven fifteen to eight ten. So previous video பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நான் கேம்புக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அன்னியோட டின்னரு கேம்பில் தான் கிடைக்கும். ஸோ உப்பு, வரமிளகா, ஊறுகாய், கஞ்சி, அதுக்கப்புறமா பச்சை தானியம்னு சொல்லுவாங்களா, இது மாதிரிலாம் நான் ஆடிக்கு ஒரு தடவை அம்மாசு ஒரு தடவை சாப்பிட்ற கேஸு. என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. நைட்டு ரெஸ்ட் ரூம்ல உக்காராம இருந்தா சரி.
போவோம் போவோம்.
ஆனா இதை நிறைய பேர் நிறைய தடவை வாங்கி சாப்பிட்டாங்க. லிமிட்டட் தான், பட் ஆனா எல்லாரும் எல்லா தடவையும் வாங்கி சாப்பிட்றது இல்ல. இதுதாங்க அந்த சுட்டாப்பழம் எல்லாம்.
மூஞ்ச சிரிச்ச மாதிரி வையா.
எங்க அண்ணன் ரெண்டு ஸ்பூனுக்கு மேல மூஞ்சே மாடிச்சு. காலையில எத்தனை மணின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி. சீரியஸா ஒரு பிளாங்கெட் எடுத்துட்டு வந்துருங்க. பிளாங்கெட் தர மாட்டாங்க, தூங்கவே முடியாது உங்களால.
எங்கள் அண்ணன் ட்ரீம் லெவலில் போட்ட ஒரு கோடி வந்துச்சான்னு செக் பண்ணிட்டு இருக்காரு.
எல்லாரும் குளிச்சுட்டு அவ்வளோ எக்ஸைட்மெண்டா இருந்தாங்க, அடுத்த நாள் அகத்தியரை பார்க்க போறோம்னு. சரி, ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துருவோமா? இந்த ஃபாரஸ்ட் வழியா தான் வந்தோம். இப்படி போய் சுத்திட்டு நம்ம பாபநாசம் உருவாக்குற இடம், சாரி தாமிரபரணி உருவாக்குற இடத்த பார்த்துட்டு அப்படியே அந்த அகத்திய மலை, இது ஒரு ஆறு கிலோமீட்டர் இப்படிதான் சுத்திட்டு வரணும்.
மகேஷ் மாதிரி ஒருத்தர் இருக்காரு.
எங்க அண்ணன் செக் பண்ணாரு, எதுவும் வரல காசு. காலையில செவன் ஏஎம் எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு ரெடி ஆயிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் என்ன போட்டாங்கன்னு காட்டல. ஆக்சுவலா அகத்திய பூன்னு ஒண்ணு இருக்குங்க, அது இதுதான். டவர் சொல்றேன்னு சொன்னால இந்த சிக்னல் இந்த இடத்துல மட்டும்தான் சிக்னல் கிடைக்கும், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஷெட்டுக்கு நடுவுல பின்னாடி இருக்கிற போல்ல தான் சிக்னல் இருக்கும். எல்லாரும் நிக்கிறாங்க பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ எல்லாரும் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். செவன் ஃபார்ட்டி ஃபோர் டைமிங்கு ஏற்கனவே காட்டினது. எங்களுக்கு முன்னாடி ஒரு பத்து பேர் போயிருப்பாங்க.
முன்னாடி
அதுக்கப்புறமா நாங்க போக ஆரம்பிச்சோம்.
அவன் வந்த வழியே எப்படியோ போய் லவ் பண்ணுறான்.
வச்சுட்டியா? வா அண்ணன் வெறித்தனமா இருக்கணா? அங்கே முன்னாடி இது இருந்துச்சான் தம்பி, இப்போ அது கூட கிடையாது. பத்து நிமிஷத்துக்கு ஒரு கிலோமீட்டர்.
பத்து நிமிஷத்தில் ஒரு கிலோமீட்டர்.
ஆ,
பேசு பேசு.
இந்த மாதிரி இடத்துல அரை மணி நேரத்துக்கு ஒன்றரை கிலோமீட்டர், ஒரு மணி நேரத்துக்கு மூணு.
ஆ
நாங்கள் வாக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் அவர் ஆச்சு. அகத்தியரை பத்தி நிறைய விஷயம் சொன்னாங்க. அதுல முக்கியமான விஷயம், முதல் தமிழ் இலக்கண நூலை அவர் தான் எழுதுனான்னு சொல்லிட்டோம். அகத்திய மலைக்கு அகத்தியர் வந்த நாள் தான் அதுக்கு அகத்திய மலைன்ற பேரும். அது மட்டும் இல்லாம சித்த வடிவிலான மருத்துவம் இருக்குல்ல, அது இங்கதான் தோன்றுச்சுன்னு சொல்றாங்க. மற்றும் ராமாயண மகாபாரதத்துல அகத்தியரை பத்தி நிறைய குறிப்பீடு இருக்கு. அது இந்த குறிப்பீடு இல்லைங்க, இது போற வழிக்கான குறிப்பீடு. ராமாயண மகாபாரதத்துல குறிப்பீடு வந்து நிறைய புக்ல வந்து தமிழ் முனிவர்களை பத்தி இருக்காது. மொத்தம் ஆறாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது அடி இப்போ நம்ம மேல போனோம். அதுதான் அந்த அகத்தியர் மலை. டைம் ஒரு எயிட் ஃபிஃப்டி த்ரீ ஆயிடுச்சு. இதுல எத்தனை பேர் இதை வந்து நம்புறீங்க? இதுல தமிழ் இலக்கணத்தை பத்தியில நம்மளுக்கு ஃபுல்லாலாம் தெரியாது. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. ராமாயண மகாபாரதத்துல இருக்கிறத நான் கிராஸ் வெரிஃபை பண்ணிட்டேன். அப்புறம் சித்தா இங்கதான் முதல்ல பிறந்ததுன்னு சொல்றாங்க, அதுவும் உண்மையா நீங்க சொல்லுங்க. முக்கியமான விஷயங்க, இந்த சங்கு முத்திரை இருக்குல்ல, இந்த சைடு தமிழ்நாடு, இந்த ஆரோ மார்க் போட்டிருக்கிறது கேரளா. சங்கு சைடு போனா நம்ம தமிழ்நாடு தான். நம்ம அந்த சைடுல விழுந்துட்டா தமிழ்நாடு தான். அங்க மேல பாக்குறீங்களே, அதுதான் பொருணை என்ற புண்ணிய நதி ஆரம்பிக்கிற இடம். எதுவும் இல்லைங்க, நம்ம தாமிரபரணி தான். வத்தாத தாமிரபரணி இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நூத்தி இருபத்தி எட்டு கிலோமீட்டர். அந்த நூத்தி எட்டு இருபத்தெட்டு கிலோமீட்டரோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்க தானே. எத்தனை பேர் நம்புவீங்க? அகத்தியர் மலையில இருந்து தான் நம்ம தாமிரபரணி ஆறு உருவாகுது. கிட்ட போய் பார்ப்போம் வாங்களே. அந்த நீரோட சத்தமும் அதுவும் காதுக்கு அவ்வளோ இதுவா இருந்தது. சீரியஸாவே மைண்ட் ரிலாக்ஸா ஒரு மாதிரி காமா இருக்கும்.
இதுக்கப்புறம் மலையேற்றம் தான், ரொம்ப கஷ்டமான மலையேற்றம். ஆனா மூணு கிலோமீட்டர் தான், அதுவே ரொம்ப கஷ்டம்னு சொன்னாங்க. நான் மலையை காட்டுறேன் பாருங்க. இங்க ஒரு முனிவர் படுத்துட்டு இருக்க மாதிரி தெரியுதா? அதனாலதான் அது அகத்தியர் மலைன்னு சொல்றாங்க. இங்க பாருங்களேன், நல்லா தலைப்பகுதி, அதுக்கப்புறமா உங்களுக்கு வயிறு பகுதி அதெல்லாம் தெரியும் பாருங்களேன், முனிவர் படுத்துட்டு இருக்க மாதிரி. இதுதாங்க சித்தர்கள் மருந்தெல்லாம் அரைக்கிறதுக்கு இதை தான் போட்டு யூஸ் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா போற ஒரு ஒரு காலடியும் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது, அதுதான் உண்மை. தண்ணியும் ஒரு இடத்துக்கு மேல கிடையவே கிடையாது. இந்த தாமிரபரணி ஆறை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் தண்ணி வருது. அதுக்கப்புறமா மலையில தண்ணியே கிடையாது. எனக்கு அதுக்கப்புறம் வச்சு ஒரு ஒரு அடியும் இடி மாதிரின்னு சொல்லலாம். எல்லாரும் தண்ணி பாட்டிலு மேக்சிமம் ஒரு குரூப்பா இருந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு தண்ணி பாட்டில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது மாதிரி கயிறு ஏற்றம் மட்டுமே உங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு கயிறு ஏற்றம் இருக்கும். அதுல செங்குத்தான கயிறு ஏற்றம் வந்து ஒரு மூணு டு நாலு இருக்கு. மூஞ்ச பார்த்தாலே தெரியும், ஆறு கிலோமீட்டருக்கே அவ்வளவுதான், ஃபுல் வாஷ் அவுட்னாலாம். ஆனா மனசுல இருக்கும்ல, எப்படினாச்சும் போய் அகத்தியரை பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு வழியா வந்துட்டோங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு கயிறு ஏற்றம் தான். இதுதாங்க அந்த நாகமலை. அதுக்கப்புறமா ஒரு தலை பாம்பு மாதிரியும் அஞ்சு தலை பாம்பு மாதிரியும் அந்த மலையோட வடிவம் இருக்கும். அது அகத்திய மலையில ஒரு பார்ட்டு, அங்கதான் நிறைய மூலிகை எல்லாம் இருக்கும்.
அது ஒரு ரோப் போடணுமா இல்லை ஸ்லாண்டிங்?
பாருங்களேன் என்ன மாதிரி வியூவை பாருங்க. ஒரு லெவலுக்கு மேல நடக்க முடியல. இன்னும் ஒரே ஒரு கயிறு ஏற்றம் தான், அதுக்கே என்னால முடியலன்னு சொல்லலாம். இந்த சின்ன காட்டு பகுதியை தாண்டி வெளியில வந்தீங்கன்னா அவ்வளவுதான், ஒரு கயிறு ஏற்றம் அகத்தியரை பார்த்துடலாம்.
இந்த அஞ்சு நிமிஷம் சொன்னா காதுல அவ்வளோ இனிப்பா இருக்குது.
இப்படிதாங்க கயிறு ஏறி மேல போனோம். ஏற்கனவே மேல பார்த்தவங்க கீழே இறங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நான் இப்பதான் மேல ஏறுறேன். வந்துட்டோங்க, மலை மேல வந்துட்டோம். சூப்பர் வியூங்க. அகத்தியரு சிவபெருமானுக்காக வந்து நின்ன மலை இதுதான். இதெல்லாம் எல்லாராலையும் பார்க்க முடியுமானா கஷ்டம். எனக்கு ஏதோ லக்கு இருக்குன்னு சொல்லாமே, கிட்ட போய் பார்ப்போம் வாங்களேன். பாருங்களேன், இவ்வளவுதான் சின்ன இந்த சாமிக்காக நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வரணும். ஒர்த்தான்னு கேட்டீங்கன்னா செம்ம ஒர்த்து.
நான் அந்த சைட்ல இருந்து ஸ்ட்ரெயிட்டாக காட்டுறேன், இருங்க கிட்ட போய் பார்ப்போம். இதுக்கான பூஜைகளும் சில ரொம்ப குறிப்பிட்ட நாள்களா நடக்குமா, ராஜவேஷம் போட்டு பண்ணுவாங்களாம். சிவபெருமானோட திருக்கல்யாணத்தை பார்க்காத ஒரே ஆள் அகத்தியர் தான். ஆனா சிவபெருமான் எப்ப திருமண கோலத்துல காட்சி அளிக்கணும்னு நினைச்சாலும் அது அகத்தியருக்கு மட்டும்தான் அளிப்பாரு. அதுக்காக சிவபெருமான் கல்யாணம் நிறுத்தக்கூடாது, பூமி ஒரு சைடு சாஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக வந்து நின்ன இடம் தான் இந்த அகத்தியர் மலை. அவர் நின்ன இடத்துல அவருக்காக இந்த சின்ன சிலையை செஞ்சு அவர் கடைசி வரைக்கும் இருந்தாரு. இப்பயும் இருக்காருன்னு தான் சொல்றாங்க. ரொம்ப வருஷம் வாழ்ந்த முனிவரும் அவர் தான் சொல்லுவாங்க. இந்த சின்ன சிலைக்காக நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வரணுமான்னு கேட்டீங்கன்னா வரணும். ஏன்னா எல்லாராலுமே காசு பணம் இருக்கிற எல்லாராலையும் இதை பாத்துருமா முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. உடல் வலிமையும் மன வலிமையும் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். அங்க பாத்தீங்களா அஞ்சு தலை பாம்பு மாதிரி, அதுதான் நாகமலை. அதுக்கு மூலம் பக்கத்துல இருக்கிறது இன்னொரு பாம்பு வடிவில் இருக்கும். அங்க நிறைய சித்த மருத்துவ பொருட்கள் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு வழியா எல்லாரும் பார்த்துட்டாங்க. நானே லாஸ்ட்டு தான் ஆரம்பிக்க சொல்ல கிட்டதான் ஆரம்பிச்சேன். ஆனா நான் வந்தது லாஸ்ட்டு தான். செம்ம வியூங்க. அதுக்கப்புறமா ஃபுல்லா மிஸ்ட் கவர் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஒரு வியூ, இது மாதிரி வியூ வந்து சான்ஸே இல்லை. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு பத்து இல்லை பன்னெண்டே காலுக்கெல்லாம் எல்லாரும் கீழே இறங்க சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா இதுக்கு மேல மிஸ்ட் வந்துடும், மழை வந்துடும், நீங்களால இருக்க முடியாது, கயிறை போட்டு திரும்ப இறங்குன்றதுக்காக திரும்ப நம்ம எப்படி வந்தோமோ அதே வழியில தான் கயிறை போட்டு இறங்கிட்டு இருந்தோம். பாருங்களேன், இப்படிதான் அதுல கயிறுல இறங்கணும். சீரியஸாவே செம்ம டஃப்புங்க உண்மையா. அந்த கடைசி ஆறு கிலோமீட்டர் சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப டஃப்பு. அங்க தெரியுது பாருங்க, அதெல்லாம் பாபநாசம் டேம் தான். இங்கேருந்து அந்த மலையிலேருந்து வர தண்ணி தான் அங்க போய் நிற்குது. திருநெல்வேலிக்காரங்க நல்லா தெரியும். பன்னெண்டு இருபத்தெட்டு. ஸோ ஓரளவுக்கு இன்னும் நம்ம அஞ்சு கிலோமீட்டர் போகணும். ஒரு கிலோமீட்டர் கீழே இறங்கியிருக்கோம். ஏன்னா மலையிலேருந்து கீழே இறங்கி கயிறு பிடிச்சி இறங்குது நீங்கள் ஈஸியாக இறங்கலாம். அதுக்கப்புறமா திரும்ப ஸ்டெப்ஸ் போய் போகிறதா கஷ்டம். ஸோ ரெண்டாவது கயிறு கிட்ட வந்துட்டோம். அங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், மேகங்கள் வந்து மலையை தொட்டுட்டு போகுது. இதெல்லாம் சூப்பரான வியூ ஆக்சுவலாக. உங்களுக்கு ட்ரக்கிங் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணலாம். இதை தாண்டி ஸ்பிரிச்சுவலாக நீங்கள் வரனாலும் ட்ரை பண்ணலாம். ரிஸ்க்கு ஜாஸ்தி தான். நானே ரெண்டு மூணு இடத்துல விழுந்து வாங்கினேன். கையில் பார்த்தீங்கனாலே தெரியும், ரத்த கவலை வாங்கிட்டு தான் இருந்தேன் நான். என் கேங் எனக்கு முன்னாடி எப்பயோ இறங்கிட்டாங்க. ஆக்சுவலாக நான் பொறுமையாக தான் வந்தேன். எல்லாராலையும் முடியும், எல்லாராலையும் பண்ண முடியும்னா அந்த ஸ்டெபிலிட்டி ஸ்டாமினாக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதெல்லாம் டிபெண்ட் பண்ணி நீங்கள் வந்து உக்காந்துட்டு அப்பெல்லாம் இருந்தீங்கன்னா பண்ணவே முடியாது. இந்த சின்ன மரம் இதில் பாருங்களேன், தண்ணி வருது. தண்ணி இல்லாத டைம்ல இதுலலாம் வெட்டி தண்ணி எடுத்து குடிப்பாங்களாம்.
நான் ஒரு இடத்துல காட்டுறேன் பாருங்க, அது ஏதாவது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை
கொஞ்சம் பிடிச்சிக்கல இறங்கலாம்னு நினைச்சேன். ஒருத்தராக வந்துட்டு இருக்காங்க, பிடிச்சு கொடுத்துட்டே இருக்கேன்.
இல்லை, நம்ம கிளம்பிடுவோம் வாங்க. நீங்கள் நீங்கள் நீங்களும் குடிங்க, நானும் குடிக்கிறேன், கிளம்புவோம்.
ரொம்ப thanks.
உங்களுக்கு வேணுமா?
நம்ம போற இடத்துல இந்த ஒரு இடத்துல தாங்க அந்த ஊத்து வரும், அதுக்கப்புறமா வராது. ஸோ தண்ணி பாட்டில் அங்கே ஃபில் பண்ணிக்கோங்க. நம்ம மேலே போன இடம் பாருங்க, இப்போ மிஸ்டால ஃபுல்லாக கவர் ஆயிடுச்சு. மேகம் வந்து நம்மளே தொட்டுட்டு போற மாதிரி. ஸோ எல்லாருமே வந்து அந்த சித்தர்கள் யூஸ் பண்ண அந்த அம்மி மாதிரி இருக்கும்ல, அந்த இடத்துல இருந்து போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அந்த மேகங்களை தொட்டு போறதை ஒரு ஒரு இடமா உட்காந்து உட்காந்து போட்டேன். காலையில வந்த தண்ணிக்கும் அதுக்கப்புறமா வந்த தண்ணிக்கும் கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சுன்னு சொல்லலாம். காலையில நிறைய தண்ணி இருந்தது ஊத்துல வர சொல்ல. இன்னும் கீழே போனோங்க. புரியும். நான் போறதுக்கு டைம்லாம் பார்த்தீங்கன்னா இப்பயே எனக்கு தெரிஞ்ச டைம் வந்து த்ரீ ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு பாருங்களேன். நான் ஒன்றும் பேஸ் கேம்புக்கு அந்த இடத்துக்கு போகணும் நான், ரெண்டு மலைக்கு நடுவில்.
முன்னாடியும் யாரும் இல்லை, பின்னாடியும் யாரும் இல்லை. அஞ்சு மணிக்கு வேற சாப்பாடு கொடுக்க மாட்டானுங்க. அஞ்சு மணிக்கு மேலே என்ன பண்ண போகிறானே தெரில. கஷ்டம்தான் ட்ரெக்கிங்கு. நிறைய ட்ரெக் போயிருக்கேன். ஆக்சுவலாக ஃபுல் டீப் ஃபாரஸ்ட் ட்ரெக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ என்ன சொல்ல, ஈஸின்னு நினச்சிட்டு ஜாலியாக வந்துடாதீங்க. ஸ்பிரிச்சுவலாக வரீங்களா குட்டு, இல்லை நான் ட்ரெக்கிங் லவர் அப்படின்னு வரீங்களா அதுவும் குட். சும்மா இந்த வீடியோலாம் பார்த்துட்டு தயவு செஞ்சு வந்துடுறாங்க, வேஸ்ட்டு. வேஸ்ட்டுனா வீடியோ பார்த்துட்டு வர உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட். பிளேஸ் ஒர்த்தான பிளேஸ், ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது, சும்மா சொல்ல முடியாது. ஸோ இது மாதிரி ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் ட்ரெக்கிங் போயிட்டு வர்றது சீரியஸாகவே ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய பேர் வரமாட்டீங்க, இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம தமிழ்நாட்டிலையும் இது மாதிரி தமிழ்நாடு ட்ரெக்கிங் டிபார்ட்மெண்ட் வைல்ட் லைஃபோடது இருக்குது. அங்கே போனீங்கனாலே தெரியும். ஃபஸ்ட்டு பேசிக்லேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறமா மாட்ரேட்டு ஹைலாம் பண்ணி பாருங்கள். ஸோ பெஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that இங்கே எலிஃபென்ட் பார்க்கறது, பக்மார்க் ட்ரையல்னு சொல்லுவாங்க, புலியோட கால் தடத்தை பார்க்கறது, அதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, கேரளாலையும் இருக்குது. ஓடிட்டே இருந்தால் லைஃப்பில் ஓடிட்டே தான் இருக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும். அப்பப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கோங்க. சொல்கிறவன் சொல்லிட்டு தான் இருப்பான், ஓடினா ஓடிட்டே தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் லைஃப் போயிட்டே தான் இருக்கும். சின்ன அட்வைஸு, முடிஞ்ச அளவுக்கு பிரேக் எடுத்து அப்பப்போ வெளில போயிட்டு வாங்க. ஃபேமிலி இருந்ததுன்னா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு அதுவே ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் சொல்ல நீங்கள் இது மாதிரி தனியாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். ஏன்னா ஃபேமிலிலாம் கூப்பிட்டு இதில் வர்றது கஷ்டம்தான், எல்லா மெம்பர்ஸும் வரமாட்டாங்க. ஸோ ஃபிட்டாக இருக்கா. ஒரு வழியாக பேஸ் கேம்ப் வந்துட்டேன். ரொம்ப டைம் அதிகமாக தான் எடுத்துட்டேன். ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. யாரும் இவ்வளோ லேட்டாக வந்துருக்க மாட்டாங்க. பட் நல்லா இருந்தது, ஜாலியாக உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு. இந்த ஃபாரஸ்ட்டில் நம்ம ப்ரீத் பண்ணுற ஏர் வேறு ஆக்சுவலாக. ஸோ அதை மிஸ் பண்ண தேவையில்லன்னு சொல்லிட்டு நிறைய ரெஸ்ட் எடுத்தேன்.
பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் உண்மை, ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் டயர்டாக இருந்தது, அதான் உண்மை. பட் ஃபிஃப்டி பர்சன்ட் இதுக்காகவும் உட்காந்து நேச்சர் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நல்லா இருந்தது. திரும்ப நாளைக்கு ரிட்டன் இறங்கணும், அது ஒரு டுவெல் கிலோமீட்டர்ஸ். அது எப்படி இருந்தது என்னன்னு சொல்லி வீடியோ போடுறேன். ஸோ இப்போ போயிட்டு அவங்க நம்மளுக்காக சாப்பாடு செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் மத்தியானம் அஞ்சாயிருச்சு, சரி சாயந்தரம் ஈவினிங் அஞ்சாயிருச்சு. ஸோ எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதெல்லாம் கும்பிட்டு தான் மேலே போவாங்க. நல்லபடியாக வந்துட்டோம். அதுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை போடணும். பாருங்க, ஆறு கிலோமீட்டரா மேலே போயிட்டு வந்தாச்சு. இப்போ பேஸ் கேம்புக்கு போக வேண்டியதுதான்.
வந்தாச்சு, சாப்பாடில் கையை வச்சாச்சு. கொடுக்க மாட்டாங்கன்னு தான் நினச்சேன். ஃபைவ் செவன் ஆக்சுவலாக டைமு. இந்த சின்ன ட்விஸ்ட் என்னன்னு கேளுங்க. எனக்கு அப்புறம் ஒரு ஆறு பேர் வந்தாங்க. நான் தான் லாஸ்ட்டுன்னு நினச்சேன். என்னடா பல்லு வளர்க்குறாங்கன்னு பாக்குறீங்களா? டே த்ரீங்க. கீழே இறங்கி போனோம். நான் செம்ம டயர்டில் இருந்தனால நைட் எதுவுமே வீடியோ எடுக்கல, அப்படியே தூங்கிட்டேன். ஸோ காலையில் பூரியும் சென்னாவும் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கேட்டு திறக்கல. நம்ம எப்பயும் போல பிரேக்ஃபாஸ்ட்லாம் லைட்டாக எடுத்துகிட்டு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சிக்ஸ்டீன் கிலோமீட்டர்ஸ் பஸ்ஸு வேறு ஒன் ஃபார்ட்டிக்கு. கீழே இறங்கி எப்போ ரீச் ஆக போகிறேன்னு தெரியல, பார்ப்போம்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணா கீழே போக? ரொம்ப நேரம் ஆகுமா? ஐயோ, மணி எட்டரை ஆகுதுண்ணா. எவ்வளோ நேரம் நடக்கலாம்? ஆ, பதினோரு மணிக்கு இறங்கலாமா? பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கா?
Time eight forty two. கைடே என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எப்படியும் ஒரு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணிக்கு போயிடலாம், நீங்கள் சீக்கிரமாக நடக்கிறீங்கன்னாரு.
ஆல்ரெடி டைம் பார்த்தீங்கன்னா லெவன் எயிட். ஸோ நல்லா வாக்கர்ஸ்லாம் லெவன் தேர்ட்டி கீழே பேஸ் கேம்பே போயிடுவாங்க. நம்ம போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். Twelve thirty maximum one o'clock ஆகிடும். நம்ம உட்காந்து உட்காந்தா போதும். எப்பயும் போல் முன்னாடியும் ஆள் இல்லை, பின்னாடியும் ஆள் இல்லை.
இப்போ இது வந்து பழைய வருஷம், ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஸோ அடுத்த பேட்சு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் இறங்கி போயிட்டுருக்கோம். பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ண முடியும்.
எப்படியும் கீழே போக ஒன் தேர்ட்டி ஆகிடும் போல். பஸ் வேறு ஒன் ஃபார்ட்டி. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. அப்படி இருந்ததுன்னா திரும்ப நாலரை மணி பஸ் தான் பிடிச்சி போகணும். அதுவும் இல்லைன்னா
ஒரு வழியாக கேம்ப் டூக்கு வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான். எனக்கு தேடி கைடே வந்துட்டாரு, எங்கே காணோன்னு.
கைஸ் சொன்ன மாதிரி ஒன்றரை மணி ஆகிடுச்சு. Time one twenty nine. So வந்துட்டோம், ரீச் ஆகிட்டோம். பெரிய விஷயம் guys, forty eight kilometre. It's not an easy one for me. உங்களுக்கு எப்படின்னு தெரில. ட்ரைனிங்லாம் ரெகுலர் கிடையாது. எப்போனா அப்போ நடக்கிறது, எப்போனா ஒர்க் அவுட் பண்ணுறது, அது மாதிரி பாடி இருந்துலாம். ஸோ நல்லா இருந்தது, ஒர்த்து தான். நான் காசு கொடுத்து நடந்து போகணுமா அப்படிலாம் யோசிக்காது.
அமௌண்ட்டு வேஸ்ட்டு மட்டும் யோசிக்காதீங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, வெற்றி வெற்றி அது மாதிரி இருந்தது. முன்னாடி நடந்து போகிற ஒரு வாக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு மோசம்னு சொல்லிட்டு. காலெல்லாம் எங்கள் அண்ணன் முன்னாடியே நடந்து போயிட்டாரு. ஆட்டோக்காரன் சுபோனனை தேடி நம்பர் ரீச் ஆகல. ஸோ நாங்கள் நல்ல வேளை ஆட்டோக்காரன் வந்துட்டாரு. ஒரே நல்ல விஷயம், பஸ்ஸு நின்றுட்டு இருக்கு. ஸோ கேட்ச் பண்ணிட்டோம். லாஸ்ட்ல இருந்தாங்க, யாரும் நிற்க கூட ஸ்டாமினா இல்லாமல் இருந்தாங்க. ஸோ டைரக்டாக திருவனந்தபுரம் தான். அடுத்த பேட்சே வந்து போயிட்டு இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ டைம் ஒன் ஃபார்ட்டி ஆகுது. இங்கேருந்து திருவனந்தபுரம் போயிட்டு தான் நாங்கள் டிசைட் பண்ணோம், நாகர்கோவில் போகிறோமா இல்லைன்னா திருநெல்வேலி போகிறோமான்னு. உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா மோஸ்ட்லி நாகர்கோவில் கன்னியாகுமரி போகலாம். டைம் பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி மேலே ஆயிடுச்சு. பஸ்ஸும் ஃபுல்லாக தான் இருந்தது. திருவனந்தபுரம் வந்தாச்சுங்க. டைரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டோம். பஸ்ஸில் போனால் ரொம்ப லேட் ஆகுது. ட்ரெயினில் லோக்கல் ட்ரெயின் இருந்தது. டேரெக்டாக டிக்கெட் வாங்கிட்டு நாங்கள் நாகர்கோவில் போகலான்னு டிசைட் பண்ணிட்டோம். நீங்கள் ஆனால் திருவனந்தபுரத்தில் டைம் இருந்ததுன்னா நல்லா சுற்றி பார்க்கலாம். அந்த பிளேசஸும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லையா கன்னியாகுமரியில் போயிட்டு சன்ரைஸ் பார்த்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துகிட்டே வரலாம். நீங்கள் இங் அங்கேருந்து கன்னியாகுமரி நாகர்கோவிலில் கிட்ட தான் உங்களுக்கு two hours three hours journey தான். ஸோ நாங்கள் திருநெல்வேலிக்கு போயிட்டோம். இங்கேருந்து இப்போ நாகர்கோவிலேருந்து திருநெல்வேலிக்கு பஸ்ஸு பிடிச்சி போனோம். நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேயே கவர்மெண்ட் வந்து லோக்கல் பஸ்ஸஸ் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நல்லபடியாக பஸ் இருந்தது, ஏறியாச்சு. திருநெல்வேலிக்கு டைரெக்டாக போனால் நெக்ஸ்ட் டே வந்தே பாரத் இருந்தது. ஸோ நாங்கள் அவசர அவசரமாக தான் ரிட்டர்ன் ஆகிட்டு இருந்தோம். எங்களுக்கு டைம் கிடையாது, எல்லாருமே ஆஃபீஸ் போகணுன்றனால. இதுதாங்க நாங்கள் நைட்டு ஸ்டே பண்ணிட்டு இருந்த இடம். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், பட் ஃபைவ் மெம்பர்ஸும் ஒரே இடத்துல தங்கியிருந்தோம்.
டைம் பார்த்தீங்கன்னா next day four fifty two. Day ஃபோரே ஒரே வீடியோவில் இருக்குது. Day two, day three, day four ஒரே வீடியோவில் இருக்குது. ஸோ வந்து ட்ரெயின் கேட்ச் பண்ணோம். ஃபைவ் தேர்ட்டிக்கு ட்ரெயின், ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் நினைக்கிறேன். ஸோ இது எல்லா டேஸும் ஒர்க் ஆகும். ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஒன் டே இருக்காது. அதனால தான் நாங்கள் வர சொல்ல வந்தே பாரத்தில் வர முடியல. வந்தே பாரத் ஏறுனதும் தெரியல, இறங்குனதும் தெரியல. டயர்ட் வேறு. வந்து இறங்கியாச்சு, சென்னைக்கு ரீச் ஆயாச்சு. ஸோ எப்படி டிக்கெட் புக் பண்ணணும், எந்த மோட் ஆஃப், எவ்வளோ காஸ்ட்டு எல்லாமே நான் கூடிய சீக்கிரம் அப்கமிங் வீடியோஸில் போகிறேன். Stay tune, bye guys.